ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி நெல்லிக்காயை வச்சு சூப்பராக குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு கேண்டி தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ நெல்லிக்காய் சாப்பிடாத எல்லாருமே, குழந்தைங்க மட்டும் இல்லை பெரியவங்கன்னு எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அதுவும் இதை டெய்லி ஒன்று சாப்பிட்டாலே நமக்கு நெல்லிக்காய் சாப்பிட்ட அந்த அவ்வளவு நன்மைகளுமே கிடைக்கும். ஸோ வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெல்லிக்காவை நல்லா தண்ணியில் போட்டு நல்லா வந்துட்டு தேய்ச்சி ஒவ்வொரு நெல்லிக்காயாவை வந்து எடுத்து தேய்ச்சி கழுவி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இது நம்ம காட்டில் போய் பறித்து எடுத்துகிட்டு வந்தது. ஸோ அதனால் வந்து சில நேரம் வந்து பூச்சிக்கூடு, இந்த உளுந்த மண் இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நல்லா தேய்ச்சி எல்லாத்தையுமே கழுவி எடுத்து வச்சுட்டேன். இங்கே ஸ்டீமரில் வந்து தண்ணி வந்து ரெடியாக வந்து இருக்குது. ஸோ அந்த ஸ்டீமரில் அந்த எனக்கு வாஷ் பண்ண நெல்லிக்காயை புறம் போட்டு நல்லா மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம பார்ப்போம். இது நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நல்லா அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணி ஆற வச்சு எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா அந்த ஃபைவ் மினிட்ஸ்லேயே இந்த மாதிரி வெடித்து நல்லா வந்து பாயில் ஆகி வந்துருச்சு. நீங்கள் ஸ்டீமரில் வைக்காட்டி இட்லி பாத்திரத்தில் கூட வச்சுக்கலாம். ஸோ இப்போ அதை ஆறுனதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி நல்லா விரலால் வந்து கட்டை விரலால் லேசாக ப்ரெஷ் பண்ணாலே இந்த மாதிரி வந்து கீறி வந்துடும். ஸோ இப்போ இதில் உள்ள எல்லா இதையுமே வந்து கொட்டையை ரிமூவ் பண்ணி அந்த நெல்லிக்காயை மட்டும் பீசஸை மட்டும் எடுத்துக்கிறலாம். அப்படி நம்ம எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அதில் ஒரு சில அந்த ஒரு மாதிரி கருப்பு டாட் மாதிரி வரும். ஸோ அந்த இதையுமே வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போது எல்லா நெல்லிக்காயிலிருந்துமே வந்து கொட்டையை ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ண அதாவது கொட்டையை ரிமூவ் பண்ண அந்த நெல்லிக்காயை ஃபுல்லாக வந்து நான் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு அதை நல்லா வந்து அதை நான் பெரிய மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். அதில் வந்து ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கிறலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லா ஒரு பவுலுக்கு வெல்லம் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு ரொம்ப தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். நான் அந்த வெல்லம் கரையிறதுக்காகத்தான். நல்லா அந்த ஊற்றின தண்ணியில் மெல்ட் ஆகி நல்லா அந்த ஹீட்லேயும் அதை உருகி நல்லா அந்த கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து உருகிருச்சு. இப்போ இதை வந்து நான் ஒரு அடிக்கனமான அல்லது நான்ஸ்டிக் பாத்திரத்தில் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிறலாம். நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ நம்ம பேஸ்ட்டு பண்ணி வச்சா அந்த நெல்லிக்காய் பேஸ்ட்டை இதை தண்ணி ஊற்றாமல் ஆட் பண்ணிட்டோம்னா நமக்கு குயிக்காக வேலை முடியும். ஸோ அதை போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, நீங்கள் இதை பேஸ்ட்டு பண்ணும்போதே உப்பும் போட்டுக்கலாம், அல்லது இந்த ஸ்டேஜில் கூட ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா வந்து வெள்ளைப்பாகுலையே வந்து போட்டு நல்லா நெல்லிக்காவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் ஹை ஃப்ளேம்லன்னு மாற்றி மாற்றி வச்சுக்கிறலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சுக்குவோம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அந்த வெல்லமும் இந்த நெல்லிக்காய் பேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட் தெரியாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது இப்படியே வந்து கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா கிண்டி விட்டுட்டே வந்துட்டு குக் ஆகிக்கிட்டு இருக்கட்டும். பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. உங்களுக்கு அதை வந்து பார்க்கும் பொழுதே தெரியும் அதோட அந்த ஸ்ட்ரக்சரு. இப்போது அது வந்து நல்லா அந்த மாதிரி வந்து ஒரு கொதிக்க ஆரம்பிக்கும் கொஞ்சம் நேரத்தில் ஹீட்டுக்கு. ஸோ அப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப வந்து நல்லா கொஞ்சம் ஸ்டவ்வை கூடுதலாக வைக்கணும். அப்பப்போ கூட்டி குறைச்சி வைக்கும் பொழுது நல்லா அது கொதித்து வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நல்லா மூடியை போட்டு நம்ம மூடி விட்டுறலாம். இல்லாட்டி வெளியில் ஃபுல்லாக வந்து தெரித்து செதறி வேஸ்ட்டாக வீணாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் அடுப்பை எல்லாமே வந்துட்டு இதாயிரும். ஸோ நல்லா வந்து மூடி விட்டுட்டு இடையில இடையில வந்து கிண்டி விட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கும் பொழுது நல்லா அந்த நெல்லிக்காயோட கலரே நல்லா சேஞ்ச் ஆகி மொதல் இருந்த அந்த ஒரு லிக்யூடு மாதிரி இருந்தது கொஞ்சம் திக்குப்பட்டு வந்திருக்கு பார்த்தீங்களா. ஸோ இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் டிஃப்ரெண்ட்டு மொதய்க்கு, அதாவது நம்ம மூடி போடாததுக்கு முன்னாடி மூடி போட்டு எடுத்ததுக்கு அப்புறமும். ஸோ திரும்பவும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் அதோட கன்சிஸ்டன்சியை பாருங்கள். தேவைப்பட்டால் திரும்பவும் மூடி போட்டு மூடிடுங்க. அப்படி இல்லை ஓகே அப்படின்னா, ரொம்ப வந்து வெளியில் தெறிக்கிற மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் ஓப்பன்லேயே வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கைவிடாமல் வந்து கிண்டும் பொழுது நல்லா அது இன்னமுமே வந்து சுருண்டு வரும். ஸோ அந்த ஓரங்களில் ஒட்டி இருக்கிறது அந்த மாதிரி எல்லாத்தையுமே கிண்டி விட்டுட்டு இப்போது இந்த இன்னமும் நல்லா திக்கானதுக்கு அப்புறமா வந்துட்டு நான் ஒரு லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். நீங்கள் எந்த இடத்துல டேஸ்ட்டு பார்த்துட்டு புளிப்பு, அதாவது ஒரு சில நெல்லிக்காய் வந்து நெல்லி புளிப்பாக இருக்கு இல்லைங்களா, அதை பார்த்துட்டு ஒரு லெமனாக அல்ல அரை லெமன் தேவைக்கு புழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு லெமன் வந்து மீடியம் சைஸில் வந்து புழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடும் பொழுது எல்லாமே மிக்ஸ் ஆகி பாருங்கள், அந்த இப்பையே வந்துட்டு அது அந்த பாத்திரத்தில் வந்து ஒட்டாமல் வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு நெய் ஆட் பண்ணிக்கிறலாம். நாம் இதில் வந்து நெய்யே ஆட் பண்ணுறது இது மட்டும்தான். ஸோ ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கறலாம். நல்லா வந்துட்டு இப்போ வந்து நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது நல்லா அந்த ஒட்டாமல் வரும். அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு சுருண்டு சுழண்டு சுழண்டுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரும். ஸோ அதுதான் இதோட சரியான வந்து பக்குவம். நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து நெல்லிக்காய் கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா இது நெல்லிக்காயில் செஞ்சதா அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு இருக்கும். ஆனால் எடுத்து சாப்பிடும் பொழுது யாருமே இது நெல்லிக்காயில் செஞ்சதா அப்படின்ற அளவுக்கு வந்து ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு டேஸ்ட்டு ரிச்சாக இருக்கும். அதே மாதிரி அந்த நம்ம சாப்பிட்டு முடித்ததுமே நம்ம நெல்லிக்காய் சாப்பிட்டா நமக்கு வந்து அந்த நாக்கில் வந்து அந்த ஒரு ஃப்ளேவர், நெல்லிக்காய் ஃப்ளேவர் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு இனிப்பு, அந்த டேஸ்ட்டு அப்படியே இருக்கும். நாம் தான் அந்த நெல்லிக்காயோட குணம் அப்படிங்கிறத. ஏன்னா நம்ம என்ன பண்ணாலும் நெல்லிக்காயோட அந்த குணங்கள், மருத்துவ குணங்கள் எல்லாமே அப்படியே இருக்கும் அப்படின்னு ஆய்வில் ஏற்கனவே சொல்லியிருக்கதான் நான் உங்களுக்கு நான் நெல்லிக்காயை பற்றிய வீடியோ போடும்போது போட்டிருக்கேன்.
ஸோ இப்போ வந்து எல்லாமே வந்து பார்த்திங்க சுழண்டு வர்ற அளவுக்கு வந்துருச்சு. ஸோ இப்போ நான் ஒரு தட்டில் நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன் ரெடியாக. அதில் இந்த நம்ம ரெடியாக வச்சுருக்க இந்த கேண்டியை வந்து போட்டு நல்லா ஒரு லெவல் பண்ணி விட்டுக்கரலாம். லெவல் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்றது கிடையாது. நாம் காலையில் வச்சோம் அப்படின்னா ஈவினிங் வரைக்கும் இருந்தால் போதும். அப்படி இல்லை அப்படின்னா ஈவினிங் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு ஓவர் நைட் விட்டுட்டு நம்ம அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அழகாக இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். உங்களுக்கு அதை நம்ம அப்போ அது பண்ணும்போதே அந்த என்ன சொல்கிறது, எந்த தடிமன் வேணும் பார்த்து அதுக்கேற்றாப்புல வந்துட்டு லெவல் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அழகாக ஒட்டாமல் வந்துடுச்சு. நான் எடுத்துகிட்டு அதை கத்தியை வச்சு உங்களுக்கு எந்த சைஸில் வேணும், எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி வந்து இதை கட் பண்ணிக்கிறலாம். இதை கட் பண்ணாலே உங்களுக்கு உங்களுக்கு கட் பண்ணும்போதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கத்தியில் எப்படி ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதோட கலரும் அந்த இதுவும் ஃப்ளேவரும் அட்டகாசமாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணிட்டு கொடுக்கும் பொழுது எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இதை யாருமே நெல்லிக்காயில் செஞ்சதா அப்படின்னு ஆச்சரியப்படுவாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு நெ நெல்லிக்காயை சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப வந்துட்டு அடம் பிடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும் பொழுது டெய்லி ஒரு ஒரு பீஸு சாப்பிடும் பொழுது நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே பீசஸாக வந்து கட் பண்ணிவிட்டேன். உங்களுக்கு நான் ஒரு பீஸை எடுத்து காமிக்கிறேன். அதை பாருங்கள், பார்க்கும்பொழுதே அவரோட இந்த பசங்களாம் ஜெல்லி மிட்டாய்னு சாப்பிடுவாங்களாம், அந்த மாதிரி சூப்பராக இருக்குது ஜெல்லி மாதிரியேவும். ஸோ இதை வந்து நீங்கள் இப்படியேவும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சுகர் பவுடர் பண்ணி அது மேலே தூவி விட்டும் வைக்கலாம். ஏன்னா அப்போ அது வந்து ஒன்றோட ஒன்று ஒட் இதுவுமே இந்த மாதிரி நம்ம பக்குவமாக பண்ணிட்டோம்னாலே இது ஒன்றோட ஒன்று ஒட்டாது. பட் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வேளை அது போட்டு வச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா போட்டு வைங்க. பட் நான் வந்து சுகர் பவுடர் இது மேலே தூவலை. இப்போயே சூப்பராக வந்துட்டு பீஸ் பீஸாக அருமையாக வந்துருச்சு. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை புதுசாக பார்த்தா.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.